இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கிறிஸ்மஸ் பலகாரம் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நேற்று நைட்டு நான் ஒரு பலகாரம் செஞ்சு முடிச்சிட்டேன். ரோஸ் கொக்கி அச்சு முறுக்கு. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த அச்சு எடுத்து எண்ணெயில் வச்சுருங்க. ஏன்னா அது ஹீட் ஆகும்போது தான் அது நல்லா சூடாகுனா தான் உங்களுக்கு அந்த அச்சு வந்து அப்படியே விழும். அதனால் அது எண்ணெயிலே இருக்கட்டும். ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி அந்த ஸ்டிக்கை அந்த எண்ணெயில் வச்சுருங்க. மாவு பிசைறது பார்க்கலாம். நான் அரை கிலோ தான் எடுத்தேன். அரை கிலோ மெஷர்மெண்ட் சொல்கிறேன். அரை கிலோ மைதா மாவு, ஒன்றே கால் அழகு சர்க்கரை, ஒரு முட்டை, கொஞ்சோண்டு வெள்ளை எள். அது டேஸ்ட்டுக்கு தான். அது சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த எள் கடிப்பட்டுச்சுன்னா டேஸ்ட், அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு உப்பு, எப்போ ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு போடுவோம் அந்த மாதிரி. அப்புறம் ஏலக்காய் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் எடுத்து தோல் எடுத்துகிட்டு விதையை மட்டும் நசுக்கி போட்டுடுங்க. நல்லா திக்காக கரைச்சிருங்க. அது எப்படி பதம்னா ஒரு விரல் விட்டு அந்த விரல் ஃபுல்லாக மாவு இருக்கணும். அந்த இது அந்த பஜ்ஜி மாவு மாதிரி அப்படியே மாவு நிற்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த அச்சில் நல்லா பிடிக்கும். கரைச்சிட்டு ஒரு நல்ல பாத்திரம், ஒரு குட்டி பாத்திரமோ மேலாக்க இருக்கணும் மாவு. அந்த மாதிரி மாவு நீங்கள் ஊற்றி வச்சுட்டா தான் அந்த அச்சு டக்கு டக்கு டக்குன்னு போட்டு மேலாக்க எடுக்க முடியும். இல்லை உள்ளே விட்டுட்டிங்கன்னா அந்த அச்சு உள்ளே போயிடுச்சுன்னா ஃபுல்லாக அச்சு ஃபுல்லாக மாவாயிடுச்சுன்னா எண்ணெயில் போட்டால் வராது. பாருங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போ நான் பார்க்குறேன், நல்லா காயுதா? இந்த முக்கால்வாசி மட்டும் மாவு எடுங்க. அது போட்டிங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வெளியே வந்துடும். இந்த மாதிரி ரெண்டு வச்சுருந்து மாற்றி மாற்றி சூடு, ஏன்னா ஒன்று போட்டு எடுக்கிறதுக்குள்ள அது சூடு கம்மியாயிடும். அப்புறம் அடுத்தது எடுத்து போட்டுடலாம். என் பையனுக்கு கிறிஸ்மஸ்க்கு பிடிச்ச ரெண்டு பலகாரம், ஒன்று ரோஸ் கொக்கி, இன்னொன்று கலகலா. இன்றைக்கி நைட்டு இன்றைக்கி நான் மத்தியானம் கலகலா செஞ்சிருவேன். அது எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ்.